இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போன வருடம் இந்த சம்பவம் சென்னையில் நடந்திருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய தாம்பரம் ஜமீன் ராயப்பேட்டை பகுதியில் வசித்து வருபவர் ஆறுமுகம். இவருக்கு வயது ஐம்பது. இவர் பூ வியாபாரியாக இருக்கிறார். ஆறுமுகத்தினுடைய மனைவி மஞ்சுளா. இந்த பெண்ணுக்கு வயது நாற்பத்தைந்து. இவர்களுக்கு ராஜேஷ் என்கின்ற மகனும் வசந்தி, அமுலு என்கின்ற இரண்டு மகள்களும் இருக்கின்றனர். இவர்களுக்கு திருமணமாகி தங்களுடைய குடும்பத்தாருடன் வசித்து வருகிறார்கள். இதற்கிடையில் வசந்திக்கும் அவருடைய கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அவர்கள் பிரிந்துவிட்டனர். இவர்களுக்கு மகன் மகள் இருக்கின்றனர். இதனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வசந்தி குழந்தைகளுடன் பெற்றோர் வீட்டில் வசித்து வருகிறார். ஆறுமுகத்தினுடைய மகள் அமுலு மாங்காட்டில் கணவரோடு வசித்து வருகிறார். ராஜேஷ் தனது மனைவியுடன் ஜமீன் ராயப்பேட்டையில் தனியாக வசித்து வருகிறார். இதற்கிடையில் கடந்த சில ஆண்டுகளாக வசந்திக்கு இன்ஸ்டாகிராம் செயலி மூலமாக அண்ணாநகர் பகுதியில் வசித்து வரும் முப்பத்தைந்து வயதான மோசஸ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கமானது இரண்டு பேருக்குள்ளும் கள்ளக்காதலாக மாறவே ஆறுமுகத்தின் வீட்டிலேயே கள்ளக்காதல் ஜோடி உல்லாசமாக இருந்து வந்துள்ளது. இந்த தகவல் வசந்தியின் பெற்றோருக்கு தெரிய வரவே அவர்கள் மகளை கண்டித்தனர். மேலும் கள்ளக்காதலிக்கு மதுபானம் அருந்தும் பழக்கத்தையும் கற்பித்த நிலைமையில் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து போதையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார்கள். கடந்த பத்து நாட்களுக்கு முன்னதாக இரண்டு பேரும் அதே பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து கள்ளக்காதல் ஜோடி உல்லாசமாக இருந்து வந்துள்ளது. மது போதையில் மோசஸ் வசந்தியை துன்புறுத்தவே ஒரு கட்டத்தில் தன்னுடைய குழந்தையுடன் வசந்தி சகோதரி அமுலுவின் வீட்டுக்கு சென்று விட்டார். அன்றைய நாளின் இரவில் வசந்திக்கு தொடர்பு கொண்ட கள்ளக்காதலன் மோசஸ், நீ வீட்டுக்கு வராத பட்சத்தில் உன்னுடைய பெற்றோரை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறான். வசந்தி அதனை பெரிதாக கண்டுகொள்ளாத நிலைமையில் வசந்தியின் பெற்றோரை மோசஸ் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று இருக்கிறார். அங்கு மூவரும் சேர்ந்து மதுபானம் அருந்தியிருக்கிறார்கள். இதற்கிடையில் வசந்தி தன்னுடைய பெற்றோருக்கு இரண்டு நாட்களாக போனில் தொடர்பு கொண்டும் அவர்கள் அழைப்பை எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்து சகோதரர் ராஜேஷை வீட்டுக்கு சென்று பார்க்கும்படி கூறியிருக்கிறார் வசந்தி. அவர் நேரில் சென்று பார்த்தபோது மோசஸின் வீடு பூட்டி கிடந்துள்ளது. அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது ஆறுமுகம் மற்றும் மஞ்சுளா தம்பதிகள் தலை, கழுத்து, முகம், தொடை போன்ற பகுதிகளில் பலத்த வெட்டுக்காயத்துடன் பிணமாக கிடந்தனர். இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக சிட்லப்பாக்கம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்படவே சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீஸ் அதிகாரிகள் தலைமறைவாக இருக்கக்கூடிய மோசஸை தேடி வருகிறார்கள். மேலும் அவர் மஞ்சுளா ஆறுமுகத்தை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வருவதும் பின்னர் மற்றொரு நபருடன் அங்கிருந்து தப்பி செல்வதும் அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளில் இடம்பெற்றுள்ளது. இதனால் கள்ளக்காதலி தன்னுடன் உல்லாசமாக இருக்க வராத காரணத்தால் அவர் என்னுடைய பெற்றோரை கொலை செய்தது அம்பலமானது. பாருங்க, இதுக்கெல்லாமாடா கொலை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.